வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர், திமுகவினுடைய தலைமை கழக வழக்கறிஞர் திரு கவி கணேசன் அவர்கள் சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அண்மைய ஒரு செய்தி வந்து நாளிதழ்லாம் வெளியே இருந்தது, தொலைக்காட்சியில் இருந்தது. அதாவது நீங்கள் கொசு ஒழிப்பு குறித்தான ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. இரண்டு பக்கமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் நீங்கள் சொன்ன அந்த கருத்து என்பது ஒரு நானே கூட சர்ச் பண்ணி படிக்கும் போதெல்லாம் வந்து சரியான விஷயமாகவும் WHO போன்ற அமைப்புகள் வந்து பல நாடுகளில் பரிந்துரைக்கிற ஒரு விஷயமாகவும் இருந்தது. இது பற்றி சொல்லுங்கள்.
அதாவது மாநகராட்சி கூட்டத்தில் நான் வந்து வலியுறுத்தி பேசியது என்னவென்னா, கொசுவுக்கு தடுப்பு நடவடிக்கைன்னு ஒரு பார்வையில் பார்க்கணும், ஒழிப்பு நடவடிக்கைன்னு ஒரு பார்வையில் பார்க்கணும்.
ம்
தடுப்பு நடவடிக்கை என்னென்னா, கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை மட்டுப்படுத்துறது என்ன வழி.
ம் ம்
கொசு ஒழிப்பு நடவடிக்கை பொதுவாக மாநகராட்சி, அதாவது உள்ளாட்சி அமைப்போட பிரதான செயல்பாடுகள் என்னென்னா சுகாதாரம் தான். அதுவும் குறிப்பாக ஒரு தனி மனித சுகாதாரமும் பொது சுகாதாரம்ன்றது தான் மையமானதே உள்ளாட்சி அமைப்பு. அதுவும் குறிப்பாக என்ன போன்ற கவுன்சிலர்லாம் சுகாதாரத்தை தான் முக்கிய கவனம் செலுத்துவோம். குறிப்பாக திடக்கழிவு மேலாண்மையை கவனம் செலுத்துவோம். அடுத்து கழிவுநீர் மேலாண்மையில் கவனம் செலுத்துவோம், நீர் மேலாண்மையில் கவனம் செலுத்துவோம். சுகாதாரத்தை எப்படி நம்ம கையாளணும்னையும் பார்த்துப்போம். உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், பிறகு இது போல் இருக்க நோய் தடுப்பு நடவடிக்கைகளை எப்படி நம்ம கையாளணும் அப்படின்வாங்க. நீங்கள் கேட்ட கேள்வியில் பார்த்தீங்கன்னா கொசுவை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. கொசு ஒழிப்பு நடவடிக்கை சம்மந்தமாக தான் நான் பேசினேன்.
ம்
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். கொசு எங்கே உற்பத்தி ஆகுது? எல்லா இடத்துலையும் பரவி கிடக்குது. எங்கென்றெல்லாம் நீர் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நீக்கமர கொசுக்கள் நிறைந்திருக்கும். அது கொசு வந்து கடந்து போகிற ஆறில் அதிகமாக கொசு இருக்க வாய்ப்பு, ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி. குளம், குட்டை, நீர் தேங்கிய நீர்களை இருக்கும், கிணறுகள், ஓவர் டெத் டேங்க்கு, சின்ன கொட்டாங்குச்சியில் ஒரு நாள் தண்ணி இருந்தால் கூட அதில் வந்து கொசுக்கள் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி கொசுக்கள் மட்டுமில்லை, கழிவுநீர் கால்வாயிலும் கொசுக்கள் இருக்கின்றது, மழைநீர் கால்வாயிலும் கொசுக்கள் இருக்கின்றது. அது எப்படிங்க மழைநீர் கால்வாயில் கொசு வரும் அப்படின்னா, மழைநீர் கால்வாய் போகிறதுக்கான சில்ட்டு கேட்ச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சில்ட்டு கேட்ச்மெண்ட் எதுக்குன்னா வண்டல் குழின்னு சொல்லுவாங்க சரியான தமிழாக்கத்தில். தண்ணி ரோட்டோரத்துலேருந்து தண்ணி மழைநீர் கால்வாயில் வரத்துக்கான வாய்க்கால் வந்து ஒரு ஒரு 1க்கு 1.5 அளவில் ஒரு சில்ட்டு கேட்ச்மெண்ட் இருக்கும். அந்த சில்ட்டு கேட்ச்மெண்ட்டில் தண்ணி விழும்போது வெறும் மழை நீர் மட்டும் வராது, அங்கே இருக்கின்ற வண்டல் மண், அழுக்கு அது இது கலந்து வரும். அது அத்தனையுமே தாங்கி குழிக்குள்ளே அந்த வண்டலை செட்டில் ஆகிட்டு மீதி இருக்கிற தண்ணி அந்த இரு பைப் மூலமாக மழைநீர் கால்வாயில் போகும். அப்படி போகிற பட்சத்தில் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஸ்டேகாக தான் செய்யும். அது வந்து உலகம் முழுக்க கொஞ்சம் ஸ்டாக் ஆகி தான் தண்ணி போகும். அந்த ஸ்டாக் ஆகிற நேரத்தில் கொசுக்கள் வந்து அங்கே முட்டையிடும்.
அந்த கொசுக்கள் முட்டையிடுற நேரத்தில் அந்த கொசுக்கள் முட்டையிலிருந்து பியூப்பாக்கு வரும், பியூப்பாலேருந்து லார்வாக்கு வரும், லார்வாலேருந்து அடல்ட்டுக்கு வரும். கொசுவிலிருந்து முட்டையிலிருந்து ஒரு சின்ன பியூப்பா ஆகிட்டு அப்புறம் கூட்டுப்புழு, புழுவிலேருந்து கூட்டுப்புழு ஆகும். புழு வந்து உடச்சி கொசு ஆகும். கொசு வந்து அந்த இடத்துல இருக்காது, திருப்பியும் தண்ணி வந்த வாட்டத்திலேயே சில்ட்டு கேட்ச் பெட்டு வழியாக வரும். கிட்டத்தட்ட என் எண்ணிக்கை சரியாக இருந்தால் செல்லும் சதவீதத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், சற்று ஏறக்குறைய 30-40% கொசுக்கள் நகர்ப்புறம் வாழ்கின்ற பகுதியிலிருந்து, குறிப்பாக மழைநீர் கால்வாயிலிருந்தும் கழிவுநீர் கால்வாயிலிருந்தும் ஒரு 7-10% வீட்டில் இருக்கின்ற தேங்கி நிற்கின்ற நீரின் மூலமாகவும், தன் வீட்டில் இருக்கின்ற கிணறு இருந்தாலோ ஓவர் டேங்க் இருந்தாலோ இதிலிருந்து கொசுக்கள் உற்பத்தியாகும். கொசுக்கள் உற்பத்தி ஆகிற கொசுக்கள் எப்படி உற்பத்தி ஆகிறன்றதை வழிமுறையை சொல்லிட்டு அதோடைய வேலை சுழற்சி சொல்லியிருக்கேன். பொதுவாக கொசுக்கள் வந்து பல வகைப்படும். இன்செக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஏடிஸ்னு ஒரு கொசு இருக்குது, ஆனபிலிஸ்னு ஒரு கொசு இருக்குது, கியூலக்ஸ்னு ஒரு கொசு இருக்குது. இதில் ஒரு வேடிக்கை என்னென்றால் பெண் கொசுக்கள் தான் கடிக்கும், பெண் கொசுக்கள் தான் ஆபத்தான கொசுக்கள். ஆண் கொசுக்கள் இனப்பெருக்கத்துக்கு மட்டுமே பயன்படும். ஒரு வேடிக்கை என்ன என்றால், இன்றைக்கி நாயை பிடிக்கணும், நாய் வந்து ராபிஸ் வருது, நாய் கடிக்குது, இதுக்கு வழிமுறையே இல்லை மாநகராட்சியில் பல குரல்கள் வந்தது. ஆனால் அந்த நாயெல்லாம் கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாயை கருத்தடை பண்ணலாம், மாட்டை கருத்தடை, ஏன் மணி எல்லாருக்கும் கருத்தடை பண்ணணும். கொசு கருத்தடை பண்ண முடியாது, ஸ்டெர்லைஸ் தான் பண்ண முடியும், கொசு ஒழிக்கிறதான் பண்ண முடியும். அப்படிப்பட்ட சூழலில் இந்த கொசுக்களானது மனிதனை வந்து கடிக்க வரும். கடிக்க வருது பிளாஸ்மோமோடியம்னு ஒன்று இருக்கும். இப்போ எங்கிட்ட பிளாஸ்மோமோடியம் இருக்கும், எங்கிட்ட நோய் இருக்குது. அந்த பெண் கொசுவானது என்னை கடிச்சிட்டு எங்கிட்ட அவ்வளோ புரோட்டீன் இருக்குது, அந்த ரத்தத்தில் அவ்வளோ அந்த ரத்தம், மனித ரத்தம் தான் அந்த முட்டையை உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய வழிவகையே. அது என்ன கடிச்சிட்டு உங்களை கடிக்க வரும்போது அதோட சலைவாவில் உங்களை கடிக்கும்போது அது என்னவாகும்னா மலேரியாவும், டெங்கு ஆகும், ஜிகா வைரஸ் ஆகும், இன்னும் பலவிதமான மோசமான நோய் வரும். நீங்கள் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னது என்னென்னா, கிட்டத்தட்ட 17%, கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் ஒரு வருஷத்தில் இந்த கொசுவால் நோயால் இறந்துடுறாங்க. ஸோ இந்த கொசுக்கள் இப்படி கடத்திட்டு போகுது. அதனால தான் இன்டெகிரேட்டட் வெக்டார் மேனேஜ்மெண்ட்டே சொன்னாங்க. இந்த கொசு கடத்திகள்னு சொல்லலாம், மொஸ்கிட்டோ வெக்டார்ஸ். இந்த இன்டெகிரேட்டட் வெக்டார் மேனேஜ்மெண்ட்ன்றது யார் உருவாக்குனதுன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உருவாக்குனாங்க, WHO.
WHO.
இதை எப்படி இந்த பெஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது? இப்போ இது வந்து முதுகெலும்பு இல்லாத ஒரு உயிரி. இது மிகவும் ஆபத்தானது. சாதாரணமாக எல்லாத்துக்கும் இருக்கும். இது முதுகெலும்பு இல்லாதது. இது வந்து அவ்வளோ பவர்ஃபுல். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொசு 6லேருந்து 7 நாள் ஆண் கொசு உயிரோடு இருக்கும். ஒரு பெண் கொசு சொன்னாலும் ஆச்சரியமாக இருக்கும், 6 வாரத்துக்கு மேலே உயிரோடு இருக்கும். அது மட்டும் இல்லை, சற்று ஏறக்குறைய சில கால சூழல்கள் 6 மாதமும் உயிரோடு இருக்குது. இது பேசுகின்ற கவிகணேசனுடைய ஆராய்ச்சி அல்ல, பன்னாட்டு நிறுவனமான வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்ன ஆராய்ச்சி மூலமாக கொண்டு வரப்பட்ட இது ரெக்கார்டு. அப்படிப்பட்ட இந்த கொசு இப்படி உற்பத்தியாகி இந்த முட்டை வந்து ஆண் கொசு வந்து ஒரு முறை மேட் பண்ணால் போதும், ஒரு முறை மேட் பண்ணால் போதும், சற்று ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட முட்டைகள் வரும். அதற்கு பிறகு அது இறந்தால் இன்னொரு வாட்டி மேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அது முட்டையை சேகரித்து வச்சுக்கும், அப்பப்போ முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த முட்டை
ஓ, ஒரு முறை வந்து இனச்சேர்க்கை நடந்துச்சுன்னா போதும்.
இனச்சேர்க்கை நடந்தால் போதும். அது அது அதுக்கு இன்னொரு முறை இனச்சேர்க்கைக்காக தேவையே இல்லை. அது மூலமாக சொன்ன ஆச்சரியமாக இருக்கும், 3100 முட்டைக்கு மேலே போட முடியும் அந்த தேங்கி அந்த நீரில். ஸோ இப்போ இந்த மாநகராட்சி என்ன மாதிரியான ஒழிப்பு நடவடிக்கையாக தடுப்பு நடவடிக்கை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பைத்திரியம்னு ஒரு டீசலை மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம், ஃபாக் அடிக்கிறோம். எம்எல் ஆயில்னு ஒரு சொட்டு நீர் மனித மேனுவலில் மூடி திறந்து அங்கே பைப்பை கட்டி பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு ஆயில் போட்டு சொட்டு சொட்டாக தண்ணியை அந்த சேர்ப்போம். அப்போ வந்து அந்த அந்த வீரியம் அப்படியே உட்காரும். இந்த வீரியம் தாங்க முடியாமல் கசு எங்கே வரும்னா அந்த சில்ட்டு கேட்ச்மெண்ட் வழியாக வரும் அந்த வீரியம். அது உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு சுவாசத்துக்கு உலகத்து காற்றை சுவாசிச்சணும்னு திருப்பியும் அதோடைய இருப்பிடம் நீரை விட்டு மேலே வரும். வெளியில் வரும்போது அப்போ தான் நம்மளை கடிக்குது. அப்போ தான் அதுக்கு தடுக்கு நடவடிக்கை நம்ம கொசு வலையை போடுறோம். இந்த ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கிணற்றுல ஒரு கொசு வலை மாதிரி போட்டு வைப்பாங்க. ஏன்னு நினைப்பாங்க சில பேர், எதுவும் இலைகள் தலைகள் விழக்கூடாதுன்னு. கிடையாது, கொசு கீழேருந்து மேலே வரக்கூடாதுன்னு ஒரு கிராமத்தில் இருக்கின்ற படிப்பறிவே இல்லாதவங்கள் பண்ணுற செயல் தான் அது.
உற்பத்தி.
கொசு மேலே வராது, கொசுவும் கீழே போகாது, இன்ன பிற விஷயமும் கலந்துடக்கூடாதுன்னு பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு நடவடிக்கை. இன்னும் பல சென்னையில் பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க்கில் மெஷ்ஷே வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
அது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை அப்ரூவ் பண்ணுறான். இன்செக்டிசைட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்றான்.
ம்.
அந்த அந்த மெஷ்ஷிலேயே இன்செக்டிசைட் வைக்கிறான், ரசாயனம் கலக்கிறான், ரசாயனம் கலந்த மெஷ் வைக்கிறான்.
ஆமாம்.
கீழேருந்தும் மேலே போனால் இறந்துரும், வெளியிலேருந்து உள்ளே போகிறதுக்கு முடியாமல் அப்படியும் இறந்துரும். இப்போ நீங்கள் பல விளம்பரத்தில் பார்த்துருப்பீங்க, மொஸ்கிட்டோ கொசு கடிச்சா என்ன பண்ணணும்? ஒரு மொஸ்கிட்டோ மேட் வைப்பாங்க, இன்னொன்று ஆயில் எடுத்து தடவிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் ஹார்ம்ஃபுல், இதெல்லாம் பாதுகாப்பற்றது, மனித உயிருக்கு கேடானது, இன்னும் சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்பானது அந்த ஃபாகு. அதை ஒழிக்கும் வண்ணம் தான் இந்த மெஷ்ஷை வந்து அந்த சில்ட்டு கேட்ச்மெண்ட்டில் போடுறோம்.
ஓ, உங்களுடைய திட்டம் வந்து
சில்ட்டு கேட்ச்மெண்ட்டில் போடணும். இது மாநகராட்சியில் முதன்முறையாக என்னுடைய வட்டத்திலையும்
ஓ, எந்த வழியாக கொசு வெளியேறி வருமோ அந்த இடத்துல வந்து தடுக்கிறீங்க.
தடுக்கிறோம். அப்போ தடுக்கும்போது அந்த ஃபாக் அடிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, அங்கேயே இறந்துருது அது. அப்போ இறங்கும்போது கொசு மேலேயும் வராது. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. குப்பைகளும் பெருக்கிட்டு போகிறோம், ஸ்வீப்பிங் பண்ணும்போது அந்த குப்பையும் அதில் விழ மாட்டேங்குது. சில்ட்டு கேட்ச்மெண்ட்டை பண்ணுறதுக்கு GPRS வச்சுருக்கோம், அதை க்ளீன் பண்ணுறதும். அப்போ அந்த வலையும் க்ளீன் பண்ணிடுறோம்.
ம்.
ஸோ ரொம்ப பாதுகாப்பான முறையாகவும் ஹார்ம்ஃபுல், அதாவது இந்த புகை மூலமாக நுரையீரல பாதிக்கப்படும். இது ரசாயன இதுவே இல்லை. இதை வந்து ஃபிசிக்கல் பேரியர், மெக்கானிக்கல் பேரியர்னு வாங்க. இதை தடுப்புக்கான நடவடிக்கை இது இன்டகிரேட்டட் வெக்டார் மேனேஜ்மெண்ட்டு. இது மிகப்பெரிய ஆராய்ச்சி மூலமாக இது ப்ரூவ் பண்ணது. இது கொசுக்களை தடுக்கிறது முக்கியமா ஒழிக்கிறது முக்கியம்னா ஒழிப்பு நடவடிக்கை. இதை தவிர ஒரு சால சிறந்த ஒரு சாட்சியம் எதுலேயுமே கிடையாது.
துணை முதல்வர் சொன்ன மாதிரி சொல்கிறீங்க, கொசுக்கள்லாம் ஒழிக்கணும், டெங்கு மலேரியாலாம் ஒழிக்கணும்னு இல்லை, சனாதனத்தை ஒழிப்பு மாநாட்டில் அது மாதிரி தான் சொல்கிறீங்க. ம்.
ஆமாம்மா, இதுவும் வந்து ஒரு பெரிய முன்னெடுப்பு. இதை வந்து முதல் முதல்ல இப்போ கலீலியோ உலகம் உருண்டைன்னு சொன்னான். அவன் சார்ந்த அந்த
சமயம்
மதத்தில், கத்தோலிசத்தில் அவனை கேலியும் கிண்டலும் செஞ்சாங்க. செஞ்ச பிறகு சவுக்கடி அடித்தாங்க, சிற சிலுவையில் அரைஞ்சாங்கன்ற பல செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அறிவியல் வென்றது. அறிவியல் உலகம் உருண்டைன்றது எடுத்துக்கொண்டது. அதுபோல தான் அறிவியலை வந்து மையப்படுத்தி தான் இந்த மொஸ்கிட்டோ வெக்டாஸ், கொசு கடத்திகள், அது கடந்துக்கிட்டே போகும். அது உற்பத்தி நிற்பதற்கு ஒரே வழி இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி நம்ம பயாலஜிக்கல் ஒர்க் அவுட் பண்ணணும். ரசாயன கலவை அப்போ செயல்படுத்தலாம். அப்போ செயல்படுத்தும் போது கொசுகள் கண்டிப்பாக மட்டுப்படும்ல, ஒழிக்கப்படும். இந்த வகை தான் மேலே இந்த integrated vector management, integrated pest management இவங்க இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதோட பல வெளிநாடுகளிலெல்லாம் இதை பயன்படுத்தியிருக்காங்க. லண்டன்லலாம் கழிவுநீர் மேலாண்மை மனித குலத்திற்கு எதிரானதுன்னு போராடின காலம் உண்டு. அதே லண்டன்காரன் சென்ட்ரல்லேருந்து பெரிய பெரிய சேம்பர் கட்டி இன்றைக்கி கழிவுநீர் மேலாண்மை நம்ம சென்னையிலே போட்டிருக்கோம். இன்றைக்கி கழிவுநீர் மேலாண்மையால் தான் நம்ம இன்றைக்கி நிம்மதியான ஒரு சுகாதாரம் உள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம சென்னையிலையும் சரி, இன்னும் பிற புறநகரங்களையும் சரி, பல மாநகராட்சியிலும் பாதாள சாக்கடை இருந்துகிட்டு இருக்கு. இது எப்படி கழிவுநீர் மேலாண்மைக்கு இது ஒரு பெரிய சான்று. அதுபோல தான் இன்செக்டிசைட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஒன்று இருக்குது. இன்செக்டிசைட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் IPMSன்னு சொல்லுவாங்க. இன்செக்டிசைட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ன்றது மெஷ்ஷை வந்து நீ ரசாயன கலவையோட மெஷ்ஷை வை,
அதாவது கொசு வலை
கொசு விளைவி. இதனால என்ன பிரச்சனை இருக்குது? பெரிய ஆறுலையா மெஷ்ஷை போடுறோம், பெரிய ஏரியிலையா மெஷ்ஷை போடுறோம். ஒரு எங்கேருந்து புறப்படுதோ அந்த இடத்த அரெஸ்ட் பண்ணுறோம், அங்கேயே கொல்றோம், அங்கேயே அடங்கிடுது. கொசு உற்பத்தி ஆகாமல் இருக்கணும். ஏன்னா அதன் மூலமாக இருக்கிற நோய் தொற்று, திரும்பவும் சொல்கிறேன், 7 லட்சம் உயிர்கள் வருடத்துக்கு போகுது. மலேரியா, டெங்கு, ஜிகா வைரஸு, மஞ்சள் காய்ச்சல், இதெல்லாம் கொசுக்கள் மூலமாக வருது.
வருது.
இதெல்லாம் வந்து தடுப்பு நடவடிக்கை மாத்திரை மருந்து. டெங்குன்னா எவ்வளோ முட்டி கைகள்லாம் பிடிச்சி விட்டுரும். அப்போ இது இந்த மாதிரியான ஒரு உயிரியை நம்ம எப்படி பண்ணணும்னா, மனித உயிருக்கு எந்த ஆபத்து இல்லாத ஒரு ரசாயனம் இல்லாத ஃபாக் அடிக்க தேவையில்லை, ML oil பைத்திரம் யூஸ் பண்ண தேவையில்லை, பெரிய செலவுகளும் பண்ண தேவையில்லை. பெரிய கொசு நடவடிக்கைக்கு மிகப்பெரிய செலவுகள் பண்ணிட்டு இருக்கு மாநகராட்சி. ஒரு முன்மாதிரியாக இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கும். இது உள்ளபடியே இது என்னை பொறுத்த வரைக்கும்
இதை எப்போ நடைமுறைப்படுத்துகிற மாதிரியான ஒரு திட்டத்தில் மாநகராட்சி இருக்குது?
மாநகராட்சியில் மன்றத்தில் இதை பதிவு செஞ்சுட்டேன்.
ம்.
இது வந்து சுகாதாரத்துறையில் இருக்கின்ற IAS ஆஃபீஸர்லாம் இது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் இதை வலியுறுத்திட்டு தான் இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு இருக்கிறது 2.1 கிலோமீட்டர் என்னுடைய மழைநீர் கால்வாய் கிட்டத்தட்ட 179 சில்ட்டு கேட்ச்மெண்ட் இருக்குது. இது அத்தனையுமே நான் அடைச்சிட்டேன்.
ம்.
நீங்கள் வேணால் என் பகுதிக்கு ஒரு ஆய்வே வரலாம், திடீர் ஆய்வே வரலாம். பார்த்தீங்கன்னா கொசுக்கள் கிட்டத்தட்ட 80% மேலே நான் மட்டுப்படுத்தியிருக்கேன். இதுவே இன்செக்டிசைடு பூச்சிக்கொல்லி மேலாண்மை மூலமாக பூச்சிக்கொல்லி வச்சு நான் டிப் பண்ணி பண்ண பல மேலாண்மை மூலமாக ப்ரூவ் பண்ண அந்த மெஷ் கிடச்சதுன்னா கொசுக்கள் அங்கே கீழேயே செட்டில் ஆகிறதுல இறந்துரும்,
99 விழுக்காடு நீங்கள் வெற்றி பெற்றலாம்.
வெற்றி பெற்றலாம். இது வந்து உறுதிப்படுத்தியது தான். என்னுடைய இருக்க 179 சில்ட்டு கேட்ச்மெண்ட்லேயும் இந்த ஆராய்ச்சியை நான் மேற்கொண்டேன். அப்போ நான் இது விளம்பரமோ செய்தியோ கொண்டு வரல. முதல்ல எப்பயுமே ஒரு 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 செயல்பாட்டில் check and balance, trial and எரர்னு வாங்க. ட்ரையல் அண்ட் எரர்.
ஓ, அப்போ நீங்களே வந்து உங்கள் சொந்த செலவில் பண்ணிட்டீங்க.
ஆமாம், இந்த வலையை வந்து இப்போ மாநகராட்சிக்கு வலையை கொடுப்பாங்க. எல்லா வலையை கொடுக்கும்போது நானும் சில எக்ஸ்ட்ரா வலையை வாங்கிட்டு இது ஒரு ட்ரையல் அண்ட் பேலன்ஸாக செக் அண்ட் எரர்னு பார்த்தேன். உள்ளபடி எனக்கு தெரிஞ்சது ஒன்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். என்டிமாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த என்டிமாலஜிஸ்ட் யாருன்னா நல்லா படித்து டாக்டரேட் படித்தவங்க தான் என்டிமாலஜிஸ்ட் சொல்லுவாங்க. கிடையாது, மாநகராட்சியோட சுகாதார பணியாளர், கடைநிலை பணியாளர் இருக்கான் பாருங்க, அவன் தான் என்டிமாலஜிஸ்ட். ஆனால் வளைய போட்டால் இது கவி கணேசனோட இது இல்லை, அவன் சொன்னான் அங்கேருந்து வருதுன்னு வர்றதை அரெஸ்ட் பண்ணி இதை பண்ணால் முடிஞ்சிடும்னா நான் 10வது கூட படிக்கல, தன் அனுபவ கல்வி மூலமாக அதை சொல்கிறான். எது integrated pest management, insecticide pest management, integrated vector management, மொத்தமே கொசுக்களை பற்றிய பெரிய பெரிய மேலாண்மை சொல்கிற மேட்டரை இவன் பேப்பரில் கூட படிச்சிருக்க மாட்டாங்க, காணொலியில் கூட கண்டிருக்க மாட்டாங்க. இது பண்ணால் இது முடிஞ்சிரும்னு சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இது செய்தது ஒரு சுகாதார கடைநிலை பணியாளர். அந்த சில்ட்டு கேட்ச் போட்டு வர்றான் பாருங்க, முதுகில் அவ்வளோ பெரிய பொருளை வெயிட்டை வச்சுக்கிட்டு மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
அவங்க சொல்கிறாங்க ஐடியா.
அவங்க சொல்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எப்படி என்ன பண்ணால் கொசு ஒழிக்கப்படும். அவனுடைய செயல் திட்டம் தான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்ற வள்ளுவன் குரலுக்கேற்ற இந்த செயல்பாடு எனக்கு வெற்றியாக தான் அமைஞ்சது. இன்னொரு வார்டுலேருந்து மழைநீர் கண்டினியூட்டி இருந்திருக்கு.
ஓகே.
என்னுடைய இடத்துல அவங்க தண்ணி என்னை தாண்டி கடத்தி தான் இன்னொரு இடத்துக்கு போகும். ஸோ என் சைடில் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஜோனில் இருக்கிற 18 டிவிஷன்லேயே மழைநீர் வாயில் கனெக்டிவிட்டியில் இதை நம்ம சொட்டு நீர் ரசாயனத்தையும் ஃபாக் அடிச்சிட்டும் மெஷியும் போட்டுக்கிட்டு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இதுக்கான பெரிய செலவு இல்லையே, என்ன செலவு இருக்குது? இது ஒன்றும் நகைச்சுவைக்கான விஷயமே இல்லையே. இதுக்கு வேடிக்கை மனிதர்கள் இதை பற்றி பேசுவாங்க. ஆனால் இது அறிவியல் பூர்வமாக, இது அறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கணும். இந்த அறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்த்தா மிகப்பெரிய உயிரிழப்பு இது போல கொசுக்கள் மூலமாக ஆகிறது நிச்சயம் தடுக்கப்படும். இது சாதா இந்த
வேறு என்னென்ன மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகளை மாநகராட்சி ஈடுபடுது? கொசு தடுப்பு, கொசு ஒழிப்பு.
கொசு தடுப்புல வந்து பிரதானமாக என்ன பண்ணுறா, வீடு தோறும் தண்ணி தேங்குதா அதை அவேர்னஸ் கொடுக்குறோம், அதை கலைச்சிருங்க, எங்கேயும் தண்ணி தேங்க விடாதீங்க. இது வந்து நமக்கு நாமே தான். நாம் தலைவர் நம்மளுடைய முதல்வர் சொல்வார், நமக்கு நாமே திட்டம்ன்றார். மக்களும் இதில் முன் வரணும். தண்ணியை எப்படி மேலாண்மை பண்ணணும், எப்படி நம்ம அதை உபயோகிக்கணும் அப்படின்ற விஷயம் அந்த செயல்திறன் செயல்பாடு அத்தனையுமே மாநகராட்சி அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்குது. வீடு தோறும் என்ன பிரச்சனைன்னு துண்டறிக்கையின் மூலமாக கொடுத்துட்டு வரதில்லை, துண்டறிக்கையின் மூலம் விளக்கம் கொடுக்குறோம். கொசுவால் பாதிக்கப்பட்டு என்னென்னலாம் இருக்குது, கால் வீக்கம் எதனால் வருது, ஏன் சோரியாசிஸே வர்றது கொசுக்கள் மூலமாக இருக்கிறத ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
சோரியாசிஸ்க்கு வர்றதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். சோரியாசிஸ் வர்றதுக்கு கொசுவும் ஒரு தின காரணியாக இருக்குது. கொசுக்கான நடவடிக்கை இந்த சென்னை மாநகராட்சி ஒழிப்பு நடவடிக்கை எனக்கு தெரிந்து கடந்த 10 ஆண்டு காலமாக கொசுவை பற்றி சிந்திக்காதவன் தான் இவனுங்க எல்லாருமே. யாரு? பழனிசாமி, பன்னீர்செல்வம், பிறகு இப்போ இருக்கிற ttv dhinakaran. எந்த இதே ஆர்கே நகரில் ttv dhinakaran எந்த ஒரு இது சட்டமன்ற உறுப்பினர் குறுகிய காலத்துல இருந்து எந்த நடவடிக்கையுமே செய்யலை. மாநகராட்சியும் அப்போ இல்லை, பணி இல்லை.
ஆமாம்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மாநகராட்சி பணியை ஏதாவது செஞ்சார பார்த்தோன்னா ஒரு கடுகளை ஒரு இமி அளவு கூட எடுத்து போடல. அவர் வந்தார், 20 ரூபா கொடுத்தாரு, ஜெயிச்சாரு, போனார். அந்த 20 ரூபாயை இன்னும் அப்படியே பத்திரமா வச்சுட்டு இருக்காங்க அந்த ttv dhinakaran கொடுத்த 20 ரூபா நோட்டை. இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக செய்ய மறந்த செயலில் செய்ய தவறிய செயல்கள், அறிவு கெட்டாத விஷயங்களெல்லாம் அறிவியல் பூர்வமாக இந்த சென்னை மாநகராட்சி, குறிப்பாக என்னுடைய மண்டலத்தில் இதை ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கையாக, ஒரு முன்முயற்சியாக, ஒரு முன்வடிவமாக இதை எடுத்து பார்த்தோம். எங்களுக்கு சக்ஸஸ் கிடைச்சது. எல்லா இடத்துலையுமே இது பண்ணிட்டா இது நல்லாயிருக்கும்.
ஓ,
இதில் என்னென்னா பப்ளிக் ரொம்ப இந்த மாதிரியான இன்டகிரேட்டடாக ஒருங்கிணைந்த செயல்பாடுகள், ஒருங்கிணைந்த ஒரே செயல்பாடு இல்லை, இதெல்லாம் இது ஒரு இந்த எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு தான் ஒருங்கிணைச்சு எல்லா செயல்பாடுகளும் ஒரே செயல்பாடு வச்சு பண்ணால் அது வேற, ஒருங்கிணைந்த செயல்பாடுகள்.
இப்போ ஒரு கணக்கு இருக்கா உங்கள் வார்டில் வந்து நீங்கள் எவ்வளோ டெங்கு பேஷண்ட் வருஷத்துக்கு இதாகிறாங்க அந்த மாதிரியான ஒரு கணக்கெடுப்பு?
என்னுடைய வட்டத்தில் மட்டுமே சற்று ஏறக்குறைய இன்று வரலாற்று சிறப்புமிக்க திட்டம், எந்த திட்டத்திலையும் மகுடம் பறித்த திட்டம் எதுனா மக்களை தேடி மருத்துவம் திட்டம். நீங்கள் சாதாரணமாக கேட்டீங்க, தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக எத்தனை டெங்கு வரும்னு உங்களால் காட்ட முடியும். நீங்கள் ஓவர் ஃபோன்லேயே என்னுடைய மக்களை தேடி மருத்துவம் போகிற அந்த பெண் மூலமாக எத்தனை டெங்குன்னா கையிலே வச்சுருப்பாங்க.
ம்
40 பக்கம் நோட்டில் 112 பேர் டெங்கால பாதிருக்கு, இத்தனை பேர் மலேரியால பாதிருக்கு, இவ்வளோ பேர் மஞ்சள் காய்ச்சலால் இருக்காங்கன்னு. முன்னாடிலாம் இந்த அளவீடு இந்த கணக்கெல்லாம் கிடையாது, டேட்டாஸ் இல்லை.
டேட்டா இல்லை.
மக்களை தேடி எத்தனை பேர் யானைக்கால் வியாதி, எத்தனை பேருக்கு வந்து ராட் ஃபீவர் இருக்குது, எலிஜுரம் இருக்குது, எத்தனை பேருக்கு மஞ்சள் காய்ச்சல் இருக்குது, எத்தனை பேர் சுகர் பேஷண்ட்டு, இந்த டேட்டாஸ் அத்தனையுமே ஒரே கல்ல பழமாங்க அடித்தவர் தான் நம்மளுடைய தலைவர் முதல்வர் அவர்கள். மக்களை தேடி மருத்துவத்து மூலமாக இந்த நோய் யார் யாருக்கு இருக்குது, இது தடுப்பு நடவடிக்கை எடுக்கிற மக்களை தேடி மருத்துவம் போகிற இந்த செவிலியர்கள் என்ன மாதிரியான விஷயத்த கையாளுறாங்க, அதன் மூலமாக இருக்கின்றதை இந்த 3 மாதமாக 12வது வட்டத்தில் நீங்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக தாராளமாக கேட்டு பெறலாம். இதை விமர்சனம் பண்ணுறவங்க கடந்த வருடம் எவ்வளோ பேருக்கு டெங்கு காய்ச்சல் இருந்து கொசு இருந்துச்சு இல்லை இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குன்றத நீங்கள் கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணலாம்.
இது எவ்வளோ நாளாக அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மெஷ் அடிக்கக்கூடிய
சற்று ஏறக்குறைய 3 மாதங்க நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம்.
3 மாதமா?
3 மாதம் பண்ணிட்டுருக்கோம்.
ஆனால் 3 மாதம் ரிசல்ட் தெரியுது.
என்ன விஷயம்னா, இது எல்லா வட்டத்துலேயும் பரவணும். நான் சொன்னேன், மழைநீர் கால்வாய்ன்றது ஒரு இடத்துல இருந்து தண்ணி கடந்து இன்னொரு இடத்துக்கு போகும். நான் இந்த பார்க்கில் என்னோட 2.1 கிலோமீட்டரில் நான் மிஷ் வச்சிடறேன், எல்லாம் பண்ணிடுறேன். கொசு இதாகிடும். இல்லை என்ன பண்ணுவோம், அடுத்த இடத்துக்கு போயிடும். அங்கேருந்து சில்ட் கேட்ச்மெண்ட் வெளியே வரும். We have to அது அதை முட்டை இல்லை நம்ம அழிக்க முடியாது. முட்டையிலேருந்து பியூப்பா வரும், பியூப்பாவில் தான் அழிக்க முடியும். இன்னும் ஒரு படி சொல்கிறேன், லார்வாவில் அழிக்க முடியும், முட்டையில் அடிக்கவே முடியாது. முட்டை உடையும், முட்டையிலேருந்து பியூப்பா வரும், புழு வரும், புழுலேருந்து கூட்டு புழு, புழு கூடு வரும், அது உடச்சி தான் கொசு வரும். அப்போ அந்த சைடில் தான் அடைக்க முடியும். முட்டையை அழிக்கிறதுக்கான சூழல் இப்போ இல்லை. மட்டுப்படும், இது கொல்லும், இது வளர வளர இது கொல்லும், இது வளரும், இது முட்டை உடையும் அடிப்போம், முட்டை உடையும் அடிப்போம். இதுதான் ஒழிப்பு நடவடிக்கை. இது அடியோடு ஒழியுன்றத என்னுடைய குறைந்தபட்ச அனுபவம் சொல்ல, இதில் ஆழ்ந்து அனுபவித்து பார்த்ததுனால சொல்ல வரேன். இது நல்ல செயல் திட்டம். இந்த 10 ஆண்டு காலமாக செய்த மறந்த அத்தனை விஷயங்களும் இந்த சென்னை மாநகராட்சி அத்தனை விஷயத்திலையும் கையாளுது. திடக்கழிவு மேலாண்மையை சரியாக கையாளுது. இப்போ கடந்த நிகழ்வுலையும் நான் சொன்னேன், எத்தனை 12 புள்ளி டன்னில் 6 டன்னு மக்காத குப்பையாக டம்புக்கு போச்சு. இன்னைக்கு 2.5 டன்னு தான் போகுது. காரணம் சென்னை மாநகராட்சியின் திடக்கழிவு மேலாண்மை. இந்த திடக்கழிவு மேலாண்மை சரியாக கையாளுறது. குப்பை திருவிழா நடத்தணும். இப்போ மிகப்பெரிய வெற்றி. அதுவும் எப்போ நடத்தணும்? இன்னைக்கு நேரத்தில் கரெக்டாக போகி அன்னைக்கு நடத்தணும். ஏன் போகி அன்னைக்கு அதை நடத்துகிறோம்? குப்பை திருவிழாவை பிளாஸ்டிக்கும் போட்டு கொளுத்திடக்கூடாது. அந்த அவேர்னஸ் மக்கள்கிட்ட வரும். முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியும், நம்ம சிறு வயசுல டயரில் போட்டு கொளுத்துவாங்க.
டயரு, ஆமாம்,
இப்போ அதெல்லாம் கிடையாது. வெறும் பேப்பரு, பாய், அதை மூங்கில் பாய், பெட்ஷீட்டு, வீட்டில் இருக்க கறி துணி, இப்படி கொளுத்தி பேப்பரை போடுறது, நியூஸ் பேப்பரை போடுறது, அப்படி பண்ணி பண்ணுறாங்க. அப்போ குப்பை திருவிழான்றது மிகப்பெரிய அறிவு வெளிச்சம் கொடுத்துச்சு.
ஒரு சூழலியல் வந்து
ஆமாம், சூழலியல்ல சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லை, ஏன் நம்முடைய முதல்வர் அவர்கள் சூழலியலுக்காக பல முன்னெடுப்புகள் எடுத்தார். பல கிளைமேட் வாரியர்ஸ்னு இப்போ கடைசியாக ஒரு இயக்கத்தை உருவாக்கினார். 5வது இயக்கமாக கிளைமேட் வாரியர்ஸ், காலநிலை போராளிகள்னு ஒன்று உருவாக்கினார். ஒரு படி மேலேயே போயிட்டார், கிளைமேட் ரீசைலன்ஸ்ன்ட்டார்.
காலநிலைக்கு ஏற்றால் போல் நம்ம மாறிக்கணும், நம்மளை தகுதிப்படுத்திக்கணும். ஹீட்டட் வேவ்ஸ் வருது, வெப்ப அலையினே ஒன்று வருது இப்போ, அதை எப்படி தற்பாதுகாத்துக்கணும், அதுக்கு என்ன மாதிரி உணவு உட்கொள்ளணும் அப்படின்னு கிளைமேட் ஸ்டடின்றாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக சூழலியல் சார்ந்து இந்த அரசாங்கம் நடக்குது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்ன்ற மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் இன்புற்று இருக்கணுன்ற மாதிரி செயல்பாடுகள், செயல் திட்டம் தான் மாநகராட்சி செய்து வருகின்றது.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அடுத்து வரக்கூடிய அந்த தாயுமான திட்டம் மாதிரி வந்து பல்வேறு புதிய திட்டங்கள் dravidam model 2.0 வர இருக்குது அப்படிங்கிறத நம்பலாம்.
நிச்சயமாக நம்பலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த ஆட்சி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியும். காலநிலை மாற்றத்தை மட்டுமே கருத்தியலாக கொண்டு இந்தியாவில் எந்த மாநிலமும், அண்டை மாநிலம் மட்டுமல்ல எல்லா மாநிலத்திலையும், ஏன் நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரியில் டெல்லியில் கூட பல மாசு அதிகம் படிந்த அந்த டெல்லியில், நியூ டெல்லியிலேயே நடக்கலை. ஆனால் நம்ம இடத்துல காலநிலை மாற்றம் பெரிய முன்னெடுப்படுத்தார் இல்லைங்க. 5 இயக்கத்தை உருவாக்குனார் இல்லைங்க. நீங்கள் சொன்ன மாதிரி திராவிட மாடல் 2.0 காலநிலை மாற்றமும் திடக்கழிவு மேலாண்மையும் இரண்டும் பொருதி. இன்னைக்கு வந்து திடக்கழிவு மேலாண்மை நேரண்ணம் பார்க்குறாரு, காலநிலை மாற்றத்தை தங்கம் தென்னரசனை பார்க்குறாரு. எதிர்வரும் காலம் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் அவர்கள் இரண்டுமே ஒரே அமைப்பாக ஒன் டுகெதர் க்ளோஸ் டுகெதராக ஒரு அமைப்பை உருவாக்குறார். ஒரு காலத்தில் அனிமல் ஹஸ்பண்டரி கீழே தான் ஒன்றா இருந்துச்சு. நீங்கள் அனிமல் ஹஸ்பண்டரியில் நிறைய பிரிஞ்சு, பால் வளம், மீன் வளம், கால்நடைன்னு இருந்துச்சு.
ஆமாம்,
அப்போ ஒரே இன்னைக்கு எப்படி பிரிஞ்சுதோ, எப்படி உயர்கல்வி பள்ளி கல்வி நம்ம தான் பிரித்தோம், யாரும் பிரிக்கலை.
அதான்
நெடுஞ்சாலைத்துறையும் தனியாக பிரித்தோம்.
ஆமாம்.
ஏன்னா டீசென்ட்ரலைஸ் பண்ணோம். பவரை டீசென்ட்ரலைஸ் பண்ணுற ஒரே ஆட்சி நம்ம எப்போல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருதோ அப்போ தான் பவர்ஸை டீசென்ட்ரலைஸ் பண்ணாங்க. அது போல் மாநகராட்சியில் டாக்ஸேஷன் ஒரு கமிட்டி இருக்குது, ரெவன்யூக்கு ஒரு கமிட்டி இருக்குது, ஒர்க்ஸ் கமிட்டி இருக்குது, எஜுகேஷன் கமிட்டி இருக்குது, ஹெல்த் கமிட்டி இருக்குது, அப்பாயின்மெண்ட் கமிட்டி இருக்குன்ற மாதிரி ஒரு முத்தாய்ப்பான கமிட்டியை நிச்சயம் வருகின்ற நம்முடைய அரசாங்கம் கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றமும் திடக்கழிவு மேலாண்மையும் சேர்ந்து, ஏன் கழிவுநீர் மேலாண்மையும் சேர்ந்து ஒரு கமிட்டியாக வரும். ஒரு எடுத்துக்காட்ட அமைப்பாக இந்த இந்திய திருநாட்டுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு அமைப்பாக வந்து திகழும். நிச்சயம் ஆட்சி அமையும்.
அதாவது நீங்கள் சொன்ன எல்லாவற்றுக்கும் வந்து முத்தாய்ப்பாக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அடுத்து திமுக ஆட்சி வரும், இது போன்ற திட்டங்கள் அமையும்னு. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.